Hi hello welcome back to J T K kitchen. இன்றைக்கி முட்டை வச்சு ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அப்படியா? ம்.
அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதுக்காக நான் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு ஆறு முட்டையும் இந்த மாதிரி நல்லா அவிச்சு வச்சுருக்கேன். முட்டையில் லைட்டாக அந் அங்கங்கே இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலா உள்ளே இறங்கி நல்லா குக் ஆகும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி முட்டையை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றப்போ. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் அதே எண்ணெயிலே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா தாளிச்சிக்கிறேன். கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டையை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த முட்டை வறுவல் ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதம் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ரசம் பருப்பு குழம்பு கூட ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நாலு நிமிஷம் கழித்து கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.